ஆஸ்ட்ரோவ தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம். ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசியிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல. ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது?
ஸோ விருச்சக ராசி அப்படின்னாலே கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு அந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த ராசியே குரு பகவான் பார்க்குறார் வக்கரகதியில். அப்படி இருந்தாலும் இயற்கையிலேயே அவங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் தெய்வ அனுகூலங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நல்லா ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாவற்றுக்கும் மேலாக அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகும். இதான் விருச்சக ராசியில் பொறுத்தவங்களுக்கு பெரிய விஷயம். இறைவனுடைய அனுகிரகம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில் எப்போல்லாம் அவங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அப்போல்லாம் அதிலேருந்து மீண்டு வருவதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார், ஹெல்ப் அனுப்புவார். அந்த காலங்கள் இந்த வக்கரமான காலங்களில் விருச்சக ராசியில் இருக்குது. ஸோ இயற்கையிலேயே அவங்களுக்கு கொஞ்சம் தெய்வ அனுகூலம் இருக்குது. அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது அத்தனையும் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய உறவுகள், அவங்களுடைய எனி இன்லாஸ், எல்லா விதமான உறவுகளும் அவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு கிட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை இல்லைங்கிற குழந்தை உண்டு. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, அவங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஜாபில் இருக்காங்க, கரியரில் இருக்காங்களோ நல்லாயிருக்கும். வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. கண்டிப்பாக டெஃபினட்டாக ஏதாவது ஒரு ஜாப் அவங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கும். ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. லோன் அப்ளை பண்ணாங்கன்னா கிடைக்கும். ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனாங்கன்னா பாஸ் பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படாங்களோ அது இந்த வக்ரமான காலகட்டங்களில் ஓரளவுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே அவங்களுக்கு இருக்குது.
நிறைய.
நல்ல ஒரு தெய்வ அனுகூலமாக அவங்களுக்கு இந்த காலங்களில் இருக்குது. என்ன ஒன்று மெயினாக அவங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கனால உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இம்யூனிட்டி பவர் அவங்க கூட்டுறாங்களோ அந்த அளவுக்கு உடல்நிலை நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருந்துகிட்ருக்கும். மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் மட்டும் பெரிய லெவலில் அவங்களுக்கு இருக்கும்.